மாண்புமிகு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் மையாம்பர் அவர்களே வணக்கத்திற்குரிய செயலாளர் எஸ் கே முருகன் அவர்களே திட்டுக்கள் புத்தமிழர் கலைஞருடைய பொற்களை விருது பெறும் பேராசிரியர் திரு சிவசுப்ரமணியம் அவர்களே கண்கர் உமா மகேஸ்வரி அவர்களே எழுத்தாளர் திரு தமிழ்பகன் அவர்களே எழுத்தாளர் திரு அழகிய பிரிவன் அவர்களே ராணுவத்துறை சேர்ந்த திரு வேலு சரவணன் அவர்களே மொழிபெயர்ப்பாளர் திரு மெயிலே பாலு அவர்களே பபாசிடைய விருது பெறும் அருமையான எழுத்தாளர்களே தோழர்களே நிர்வாகிகளே உறுப்பினர்களே வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்களே வாசகர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் சோழர் திரு பிரபாகராஜ் அவர்களே அண்ணன் நாயகம் கவி அவர்களே அண்ணன் ஈகா அவர்களே அண்ணன் காரம்பாக்கம் கணபதி அவர்களே அண்ணன் கோபண்ட அவர்களே துணை மேயர் அண்ணன் திரு மகேஷ் குமார் அவர்களே அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களே அண்ணன் மனுஷகுட்டன் அவர்களே சகோதர் தமிழக பிரசன்னா அவர்களே சகோதர் திரு ராஜீவ்காந்தி உள்ளிட்ட கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே ஐயா நள்ளி குப்புசாமி அவர்களே வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு திறப்பதாக இருந்தது அவர்களுக்கு கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அவருடைய நினைப்பு முழுவதும் நினைவு முழுவதும் இந்த நிகழ்ச்சியில் தான் கண்டிப்பாக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் இந்த புத்தக கண்காட்சி நிகழ்ச்சியிலே பல முறை பல ஆண்டுகளாக தொடர்ந்து நான் கலந்து கொண்டு பல புத்தகங்களை இருக்கிறேன் இந்த முறையும் இந்த ஆண்டும் அண்ணன் மாசுரன் அவர்கள் ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்காக இதே மேடையிலே பல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் முதன் முறையாக இந்த புத்தக கண்காட்சியை திறப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு எடுத்து இருக்கிறது அதற்கு உங்கள் அத்தனை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் விருது பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த முறை நான் சிறப்பு விருந்தினராக மட்டும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவில்லை நானும் ஒரு பதிப்பாளராக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்றேன் முரசூலியிலே கலைஞருடைய மூத்தப்பிலே முரசூலியிலே கடைசி பக்கம் கடந்த பொங்கல் என்று ஆரம்பித்தோம் தலைவருடைய அனுமதி பெற்று அதற்கு காசு கொடுத்து பேப்பருக்கும் காசு இங்குக்கும் காசு தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க இலவசமெல்லாம் கொடுக்க முடியாது கழகத்துடைய வரலாற்றை எழுதிக்கிட்டு வரோம் பாசனை பக்கம் அப்படின்னு இளைஞரணிக்கு என்று தனியாக ஒரு பக்கத்தை ஒதுக்கி அதற்கு அறக்கட்டளைக்கு காசம் கொடுத்து நாங்கள் தொடர்ந்து பல்வேறு கட்டுரைகள் எழுதி வந்திருக்கிறோம் அது வந்து முத்தலைஞர் பதிப்பகம் அப்படின்னு ஒன்று பதிப்பகத்தை ஆரம்பித்து பின்னர் ஒன்பது புத்தகங்கள் அதை நேற்று நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் தான் அந்த ஒன்பது புத்தகங்களையும் வெளியிட்டார்கள் அந்த புத்தகம் நீங்கள் பதிப்பாக உள்ள போனோம்னே ரெண்டாவது கடை நீங்க அத்தனை பேரும் சென்று அந்த புத்தகங்களை படி படி வாங்கிறோம் இல்லையோ அட்லீஸ்ட் படிச்சிட்டாது நீங்க எல்லாம் போகணும்னு கேட்டுக்கொண்டு எனக்கு ஐந்து மணிக்கு ஒன்றிய பிரதமர்களை சந்திப்பதற்காக டெல்லி செல்கின்றேன் எதற்காக செல்கிறேன்னு வந்து சொல்லிடுறேன் வேற எந்த பிரச்சனையும் கிடையாது கேலோ இந்தியா போட்டிகள் முத முதல்ல தமிழ்நாட்டுக்கு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரு அதற்காக முறையாக அழைப்பதை பொறுப்பதற்காகத்தான் சொல்கின்றேன் காலையில் பத்திரிக்கையாளர் நண்பர்கள்லாம் கேட்டாங்க வெறும் பார்த்து அரை பேர் மட்டும் கொடுக்க போறீங்களா நீதி கேட்க போறீங்களான்னு கண்டிப்பா மரியாதையா போய் கேட்டுட்டு வர்றதுதான் நம்மளுடைய கடமை எனவே அந்த உணர்வையும் எடுத்து போய்கொண்டு நம்முடைய வாழ் முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து செய்திகள் அனுப்பி இருக்கிறாங்க அதை இங்கே நான் படிக்க நன்மை கொண்டிருக்கின்றேன் தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்துறை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அறிவு திருவிழாவான சென்னை புத்தக கண்காட்சியை நேரில் வந்து தொடங்கி வைக்க இருந்தேன் தவிர்க்க இயலாத காரணங்களால் அது இயலாமல் போனதற்கு நான் வருதுகின்றேன் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி நிகழ்வு வெற்றியனையும் அதிக அளவிலான விற்பனையாகவும் நான் வாழ்த்துகின்றேன் இன்னும் சில ஆண்டுகளில் ஐம்பதாவது ஆண்டு புத்தக கண்காட்சி நடைபெறப் போகின்றது இது வாசிப்பின் மீதும் அறிவு தேடல் மீதும் பற்று கொண்டு பகுத்தறிவாலும் முற்போக்கு சிந்தனையாலும் தமிழ்ச் சமூகம் முன்னோக்கி நடைபோடுவதன் அடையாளம் எனவே அந்த பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்த சங்கத்தின் தலைவர் கவிதா சொக்கலிங்கம் அவர்களுக்கும் மற்றமுள்ள பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் புத்தகம் வெளியிடுவது பதிப்பிப்பது விற்பனை செய்வது என்பது மற்றொரு தொழில் அல்ல அது அறிவித்த உண்டு தமிழாட்சியின் தமிழர்களின் ஆட்சியில் நடைபெறும் நம்முடைய தமிழ்நாட்டில் இத்தகைய அறிவுத் திருவிழாக்கள் தமிழ் திருவிழாக்கள் அதிகம் நடக்க வேண்டும் அதற்கு ஊக்கமளிக்கும் தான் படைப்பாளர்களுக்கு உற்ற தோழராக விளங்கிய தலைவர் கலைஞருடைய இந்த ஆண்டு பேராசிரியர் ஆர் சிவசுப்பிரமணியன் உமா மகேஸ்வரி தமிழ் மகன் அழகிய பெரியவன் வேலு சரவணன் மயிலை பாலு ஆகியோர் இந்த ஆண்டுக்கான கலைஞர் பொற்கள் விருதை பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கும் பபாசியுடைய விருது பெற்றுள்ள பிற படைப்பாளிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாசிப்பு பழக்கம் என்பது ஒரு தனி மனிதரின் அடையாளம் மட்டுமல்ல ஒரு சமூகம் நாடு எந்த அளவு வதந்துள்ள என்பதற்கான அடையாளம் அறிவாற்றலை வாயிலெல்லாம் பெற மனிதருக்கு துணை நிற்கும் புத்தகங்களை போற்றுகின்ற அரசாக நமது திராவிட மாடல் அரசு இருக்கிறது அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலாகவும் உருவாக்கினார் நினைவு நூலாகவும் அக்கறையும் கொண்டவர்கள் நாங்கள் என்பதற்கு இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு தமிழறிஞர்களின் நூல்கள் மற்றும் நாட்டுடமே எழுத்தாளர்களுடைய பிறந்த நாள் கூட்டங்கள் குறைந்த விலையில் சங்க இலக்கிய நூல்கள் வெளியீடு திராவிட களஞ்சியம் உருவாக்கம் ஊடகவியாளர்களுக்கு கலைஞர் எழுதுகோல் விருது உலக பல்கலைக்கழகங்களில் செம்மொழி தமிழ் இருக்கைகள் நூலாள்களுக்கு சிற்றர்கள் இலக்கிய மாமணி விருதுகள் விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் திராவிடம் திசைதோற மொழிபெயர்ப்பு திட்டம் என்று ஏராளமான தமிழ் காப்பு திட்டங்களை இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி வருகின்றது தமிழ்நாடு கல்வி கழகம் ஏராளமான புத்தகங்களை வெளியிட்டு விற்பனை களத்தில் உயர்ந்து நிற்கின்றது புத்தகம் வாசிக்கும் வழக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்காக சென்னை புத்தக காட்சியை போல தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலும் கடந்த ஆண்டு முதல் புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டு வருகின்றன அடுத்தடுக்காக தமிழ்நாடு அரசு எடுத்த மிக முக்கியமான முயற்சி என்பது பன்னாட்டு புத்தக கண்காட்சி உலகளாவிய அறிவு பரிமாற்றத்தை நோக்கமாக கொண்டு நமது செழுமையான தமிழ் இலக்கிய பரப்பு படைப்புகளை உலகம் முழுக்க எடுத்துச் செல்லும் சிறந்த பன்னாட்டு அறிஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களுடைய படைப்புகளை பற்ற தமிழ் அவற்றை வழங்கவும் நடத்தப்படுகின்ற புத்தக கண்காட்சியில் இந்த ஆண்டு நாடுகள் பங்கேற்க இருக்கின்றன வருகின்ற பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களில் நந்தம்பாக்கத்தில் உள்ள சென்னை வர்த்தக மையத்தில் ஆறு கோடி ரூபாய் செலவு இது நடைபெற இருக்கின்றது ஆங்கில எழுத்துலகத்தில் இருப்பதைப் போலவே இருபது இலக்கிய முகாம்களை பயிற்சி கொடுத்து தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கின்றது எழுத்தாளர்களுக்கும் வெளிநாட்டு பதிப்பு நிறுவனங்களுக்குமான பாலமாக இந்த இலக்கிய முகவர்கள் இருப்பார்கள் தமிழ் பொறைப்புகள் உலகின் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்லப்படும் இந்தியாவில் எந்த மொழிக்கும் இப்படி இலக்கிய முகவர்கள் இல்லை என்கிற இந்த முயற்சியை நாம் மேற்கொண்டு வருகின்றோம் அதேபோல் கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எடுத்த இன்னொரு மிக முக்கியமான முன்னெடுப்பு என்பது இலக்கிய திருவிழாக்கள் சென்னை பொருணை சிறுவாணி காவிரி வைகை என இலக்கிய திருவிழாக்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன இளைஞர்களின் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ஆண்டு இளைஞர் இருக்கின்றது இலக்கியம் என்பது இயக்கமாக மாற வேண்டும் மனிதரின் அன்றாட பழக்கமாக வாசிப்பு பழக்கம் இருக்க வேண்டும் புத்தகங்களை பரிமாறிக்கொள்வதை ஒரு இயக்கமாகவே நான் உருவாக்கி இருக்கின்றேன் எனக்கு நன்பளிப்பாக வழங்கப்படும் புத்தகங்களை கிராமப்புற குடும்பங்களுக்கும் வாசக சாலைகளுக்கும் வழங்குவதை நான் வழக்கமாக வைத்துள்ளேன் புத்தகம் வழங்குவது என்பது அழிவு கோரையான அமையும் புத்தகங்கள் வாங்குகின்ற பழக்கத்தை நூலகங்களுக்கு செல்கிற பழக்கத்தை பள்ளிக்காலத்திலேயே மாணவருடன் ஏற்படுத்த வேண்டும் புதிய சிந்தனைகளை கல்லூரி மாணவர்களிடம் உருவாக்க வேண்டும் இது தமிழ் பட்டளை தமிழ் ஆர்வத்தை தமிழ் உணர்ச்சியை தமிழ் எழுச்சியை உருவாக்கும் சின்னச்சாமியும் அரங்கனாலும் தீக்குளித்தார்கள் சிதம்பரம் ராஜசேந்திரன் துப்பாக்கி குண்டுக்கு மார்பை காட்டினார் லட்சக்கணக்கான தமிழர்கள் பட்டக்கோட்டை அழகிரிசாமி அவர்கள் தலைமை திருச்சியிலிருந்து சென்னைக்கு தமிழ் படையாக நடந்து வந்தார்கள் இவை எல்லாம் வேறு எந்த மொழியிலும் இனத்திலும் நாட்டிலும் பார்ப்பதே அறிவு இத்தகைய தியாகத்தை இப்பொழுது எதிர்பார்க்கவில்லை தமிழகத்தை தான் எதிர்பார்க்கின்றோம் இத்தகைய தமிழ் ஆர்வத்தை உருவாக்கும் முறையாக புத்தக காட்சிகள் செயல்பட்டு வருகின்றன தமிழிடம் சிறக்க வேண்டுமானால் தமிழ்மொழி சிறக்க வேண்டும் தமிழ் மொழி செழிக்குமானால் தமிழ் இனம் செழிக்கும் தமிழ் மொழியும் இனமும் செழிக்க புத்தகங்கள் துணை நிற்கட்டும் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி பெரும் வெற்றி அடையட்டும் அன்புடன் மு க ஸ்டாலின் இந்த வாழ்க்கை அளித்த முதலமைச்சர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்களை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாழ்க்கைக்கு நன்றி விடைபெறுகின்றேன் நன்றி